How to learn Hindi letter easily. Hindi letters ஈஸியாக கற்றுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பாரக்கடி பார்ப்போம். ப லைன். ப ப பா பா பி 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 பு பு பூ பே பை பை போ போ பௌ பௌ பங் பக. இதில் ஸ்டார்ட் ஆகிற வேர்ட்ஸ் பார்ப்போம். பால்லேருந்து பக வரையும் ஸ்டார்ட் ஆகிற வேர்ட்ஸ் பார்க்கலாம். ப பத்தா லீஃப். ப பானி வாட்டர். பி பிஞ்சரா கேஜ். பி பீலா எல்லோ. பு புஸ்தக் புக். பூ பூஞ்ச் டெய்ல். பே பேட் ட்ரீ. பை பயிர் ஃபீ. போ போஷக் புரோட்டீன். பௌ பௌத்ரா கிராண்ட்சன். பங் பங்க் wings. Thank you, thank you for watching.